வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அமித்ஷா கொடுத்த அசைன்மெண்ட், விஜய் சீமானுக்கு பறந்த தூது, எடப்பாடிக்கு இப்படி ஒரு நிலைமையா? திடீர் பரபரப்பு தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து சீமானுக்கும் விஜய்க்கும் தூது அனுப்பி வருவதாக சொல்லப்படுகிறது. சில முக்கியமான விஷயங்களை கணக்கு போட்டு இரண்டு பேரையும் எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என இபிஎஸ் முழு வேகத்தில் வேலை செய்து வருகிறாராம். சீமான் வழிக்கு வந்தாலும் விஜய் முரண் பிடித்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் பாஜகவுடன் கூட்டணியை மீண்டும் அமைத்துள்ளதாக மார்த்தட்டி கொள்கிறது அதிமுக. இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று முழங்கிய எடப்பாடி பழனிசாமியே அமித்ஷா அருகே கப்சிப் என உட்கார்ந்திருக்க காட்சிகளை பார்க்க முடிந்தது. இந்த கூட்டணியை இன்னும் வலுவாக மாற்ற வேண்டும் என முடிவெடுத்துள்ள அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கிய அசைன்மெண்ட்டையும் கொடுத்து இருக்கிறாராம். நாம் தமிழர் கட்சியையும் தமிழக வெற்றி கழகத்தையும் உள்ளே இழுப்பதற்கான வேலைகள் தான் அது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் சில வாக்குகளை இழக்க வாய்ப்புள்ளதால் சீமான் மற்றும் விஜயை வைத்து அதனை சரிகட்ட இது உதவும் என இபிஎஸ் கணக்கு போட்டுள்ளதாக தெரிகிறது. இதுவரை தேர்தல்களில் தனித்து களம் கண்ட சீமான் இந்த முறை கூட்டணி அமைக்கலாமா என்ற யோசனைக்கு வந்துள்ளதை அவரது நடவடிக்கைகள் காட்டுகின்றன. அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினருடன் அவர் இணக்கமாக இருப்பதை சமீப காலங்களில் பார்க்க முடிகிறது. சென்னை வந்த அமைச்சர் நீலா சீதாராமனையும் அவர் நேரில் சந்தித்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகின. அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளிலும் சென்னை மேயர் உள்ளிட்ட பதவிகளிலும் இருந்த சைதை துரைசாமியை சமீபத்தில் சீமான் சந்தித்ததாகவும் அவர் சீமானை அதிமுக பாஜக கூட்டணியில் இணைக்க வைப்பதற்கான முன்னெடுப்புகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. மற்றொரு பக்கம் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர அதிமுகவும் பாஜகவும் போராடி வருகின்றனர். இந்த முறை விஜயும் களத்தில் உள்ளதால் மேலும் வாக்குகள் சிதறி அது திமுகவிற்கு சாதகமாக அமைந்துவிடும் என்பதும் தற்பொழுது அதிமுகவின் பயமாக உள்ளது. அதனால் தவெகவையும் கூட்டணிக்குள் இழுத்து போட்டால் அக்கட்சியின் கணிசமான வாக்குகளையும் பெற்று ஆட்சியை பிடித்து விடலாம் என்று அதிமுக நினைப்பதாக தெரிகிறது. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் போன்றவரை வைத்து விஜய் வழிக்கு கொண்டு வருவதற்கான வேலை நடந்து வருவதாக சொல்கின்றன.
ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை யாருக்கு விட்டு தர விஜய் தயாராக இல்லை. அதுவும் இல்லாமல் கொள்கை எதிரியாக பாஜகவை சொல்லிவிட்டு முதல் தேர்தலிலேயே அவர் பக்கம் சாய்ந்தால் மக்களுக்கு தன் மீது இருக்கும் நம்பிக்கை போய்விடும் என்பதால் விஜய்க்கு கூட்டணிக்கு வராமல் விஜய் முரண் பிடிப்பதாக கூறப்படுகிறது. அப்படியே கூட்டணிக்கு வந்தாலும் 3 இலக்கத்தில் தான் விஜய் சீட் கேட்பார். அதற்கு அதிமுக கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளாது என்பதால் விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருவதை காண்பித்து நம் தகவலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.